ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு சொன்னால் காவேரி டெரிவேட்டிவ் என்ஜின்ஸ். காவேரி என்ஜின் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம வந்து நியூஸ்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். காவேரி என்ஜின் ரெடி ஆகி இப்போ வந்து நம்ம வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கோம். அதனுடைய ஸ்மாலா ஒரு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். காவேரி என்ஜின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து இந்தியா வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து அதை நம்மளால முடியாது அப்படின்னு கீழே எல்லாம் போட்டாங்க. அப்போ வந்து பிரான்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு மன்மோகன் சிங் பீரியட்ல வந்து ரஃபேல் விமானங்கள் ஆர்டர் பண்ணும்போது பிரான்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதா சொன்னாங்க. அதுக்கு முக்கியமான தடைகள் வந்து நம்ம அணுகுண்டு சோதனை வந்து நடத்தினது தான். அப்போ அணுகுண்டு சோதனை நடத்தும் போது அந்த காவேரி என்ஜினுக்குரிய பிளேடு வந்து நம்மளால பர்ச்சேஸ் பண்ண முடியல. அது ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இப்போ தெரியணும். பிரான்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்னக்மா மூலமா அந்த பிளேடு வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ற பிளேடு வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க மன்மோகன் சிங் பீரியட்ல. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, அந்த பிளேடு பிரான்ஸ் ஏன் நம்மளுக்கு அதுக்கு முன்னாடியே கொடுக்க முடியல அப்படின்னா, பிரான்ஸ் அந்த பிளேடை எப்படி தயாரிச்சாங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஆசியாவிலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபிளைட் தயாரிச்ச நேஷன் எது அப்படின்னு சொன்னா அது இந்தியா தான். மருங்குங்கிற ஃபிளைட்டை வந்து நம்ம தயாரிச்சோம். அந்த டைம்ல வந்து அந்த ஃபிளைட் தயாரிக்கிறதுக்கு இரண்டாம் உலக போர்ல ஹிட்லருக்கு விமானங்கள் தயாரிச்சு கொடுத்த என்ஜினியர்ஸ் வந்து இருந்தாங்க. அந்த என்ஜினியர்ஸ் வந்து ஜெர்மனி தோத்ததுனால, ஹிட்லர் தோத்ததுனால உலகம் ஃபுல்லா ராக்கெட் தொழில்நுட்பம் மற்றும் ஃபிளைட் தொழில்நுட்பம் இந்த மாதிரி மிகப்பெரிய என்ஜினியர்ஸ் வந்து அங்க இருந்தாங்க. அந்த என்ஜினியர்ஸ் உலகம் பூரா வந்து வந்தாங்க. அதுல ஒரு ஒரு என்ஜினியர் வந்து இந்தியாவுக்கு வந்து மருக்குங்கிற ஃபிளைட்டை வந்து தயாரிச்சு கொடுத்தாரு நேருஜி நேருஜி பீரியட்ல. அப்பவே வந்து நம்ம அந்த ஃபிளைட்டை வந்து வச்சு போரெல்லாம் பண்ணோம். அந்த ஃபிளைட்டுக்கு என்ஜின் தயாரிக்கிற தொழில்நுட்பத்தை வந்து திட்டத்தை வந்து அப்பவே ஆரம்பிச்சாங்க. அப்போ ஃபிளைட்னோட என்ஜின் தயாரிக்கிற கேங்கெல்லாம் வந்து வேர்ல்டு வைடா வந்து போய் அந்தந்த நாட்டுல வந்து தயாரிச்சாங்க. அதுல ஒரு நாடு தான் பிரான்ஸ்ல வந்து போனாங்க. பிரான்ஸ் வந்து ஃபிளைட் என்ஜின் தயாரிக்கிறதுக்கு அப்பவே வந்து ஒரு திட்டத்தை வந்து தொடங்கிட்டாங்க. அதுல ஜெர்மன் என்ஜினியர்ஸ் வந்து ஒர்க் பண்ணாங்க. ஹை லெவல் ஹை ஸ்பீட்ல வந்து ஃபிளைட் போகணுங்கிற நோக்கமா கொண்டு அவங்க வந்து என்ஜின் தயாரிச்சாங்க. அந்த என்ஜினியர்ஸ் ஜெர்மனி என்ஜினியர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலயே அவங்க வந்து அந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பிளேடு தயாரிக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய நோக்கம். ஹை அதிகமான வெப்பத்தை தாங்கக்கூடிய பிளேடுகளை தயாரிக்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதை வந்து அவங்க வந்து பெரிய அளவில் நிதி ஒதுக்கீடு பண்ணி ஜெர்மனி ஸ்னக்மா வந்து தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஜெனரல் எலக்ட்ரிக் அமெரிக்காவுடைய ஜிஇ இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிரான்ஸுடைய அந்த ஸ்னக்மா கூட கூட்டணி சேர்ந்து ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப்ல ஃபண்டு போட்டு அந்த பிளேடுகளை வந்து தயாரிச்சாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு வழியா வந்து ஒரு பத்து இருபது முப்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நம்ம வந்து பிளான் ஆரம்பிக்கும் போது அவங்க பிளேடெல்லாம் கண்டுபிடிச்சு இது என்ஜினை கண்டுபிடிச்சிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நம்ம அப்பதான் பிளான் ஆரம்பிக்கிறோம், அவங்க அப்பவே வந்து ஃப்ளைட்டு என்ஜினை வந்து கிட்டத்தட்ட வடிவமைச்சிட்டாங்க. அந்த சூழ்நிலை தான் நம்ம வந்து திட்ட திட்டத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அவங்க அறுபது ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி முப்பதாயிரம் என்ஜின்களை வந்து அவங்க தயாரிச்சுட்டாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இப்போ வரைக்கும் ஒரு முப்பதாயிரம் என்ஜின் தயாரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்குவோம், சரிங்களா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இந்தியா வந்து இப்பதான் வந்து ஃப்ளைட் என்ஜினை வந்து தயாரிச்சு ஒரு இன்ஜினை வந்து தயாரிச்சிருக்காங்க. அந்த என்ஜினுக்கு வந்து அவங்க வந்து மன்மோகன் சிங் பீரியட்ல இந்தியா வந்து ஹெச்ஏஎல்னுடைய ஜிடிஆர்இ ஜிடிஆர்இ சயின்டிஸ்ட் எல்லாம் அங்கே போய் அந்த பிளேடுனுடைய தொழில்நுட்பத்தை வந்து எப்படியோ லேர்ன் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து அதை ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சு அந்த பிளேடு தயாரிச்சு இப்போ வந்து கோத்ரேஜ் நிறுவனம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் என்ஜினை வந்து தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு என்ஜின் கொடுத்துருக்காங்க. ஒரு என்ஜின் ரஷ்யாவில் டெஸ்டிங் போயிட்டு இருக்கு. ஆஃப்டர் பர்னர் இது வந்து நம்ம பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வந்து ஆஃப்டர் பர்னர் செக்ஷனை தயாரிச்சு இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. காவேரி என்ஜின் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ நியூட்டன் வந்து அங்கே தர மாதிரி ரஷ்யாவில் டெஸ்டிங் போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து எதிர்பார்த்தது வந்து செவன்டி ஒரு தொண்ணூறு கிலோ நியூட்டன், ஒரு ஒன் டென் கிலோ நியூட்டன் இந்த ரேஞ்சுக்கு வந்து எதிர்பார்த்தாங்க, பிளான் பண்ணாங்க. ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இப்படி ஒதுக்குனதுனால அந்த அளவுக்கு அந்த மேனுஃபேக்சரிங் வந்து பண்ண முடியல. இப்போ வந்து அந்த ஃப்ளைட் எழுபத்தஞ்சு கிலோ நியூட்டன் வந்து நம்ம கத்தக்குங்கிற ஒரு இதுல வந்து ஒரு ஃப்ளைட்ல ஆளில்லா ஆளில்லா வாகனம் ஆளில்லா விமானத்துல வந்து கத்தாக் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து செட் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம அந்த ஃபிளைட் வந்து எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இரண்டு காவேரி என்ஜின், ஒரு காவேரி என்ஜினை வந்து யூஸ் பண்ணா செவன்டி ஃபைவ் கிலோ நியூட்டன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது தேஜாஸ்க்கு வந்து போதுமான அளவு த்ரஸ்டா கொடுக்காது அப்படிங்கிறதுனால இரண்டு காவேரி என்ஜினை வந்து ஒரே தேஜாஸ் என்ஜின்ல செட் பண்ணி அப்போ one forty one fifty kilo newton thrust ஆச்சு. அப்போ ரெண்டு இன்ஜின் செட் பண்ற போது அப்போ வந்து அதை வந்து ஒரு மார்க் டூ அப்படிங்கிற ஒரு ஃபிளைட்டு தேஜாஸ் மார்க் டூ அல்லது மார்க் த்ரீ இப்படில ஏதாவது ஒன்றுல செட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். Thanks for வாட்சிங். பை.